தள்ளி நில்லு, லாஸ்ட் விழுந்துரு. ஆடு வீடியோ எடுக்கிறேன்.
அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையும் குளக்கேடி எல்லாம் அடிபட்டா பேரு புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரும், மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா. சங்ககிரி அடியா நாங்க கருப்ப ஒரு காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்கிறேன் இல்லையா? கொஞ்சம் முன்ன பின்ன தடுங்கள் ஆகுமப்பா. ஆனாலும் ஓ கூட வந்து நின்னு நல்லபடியா முடிச்சுட்டார். இது சத்தியமா. உம் ஆங்கார கருப்பன் கோட்டையில இன்னைக்கு தங்கத்துக்கு பதவி வேணும் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. பரீட்சையில நல்லபடியா எழுதி பாஸ் பண்ணி பேர் வாங்கி கொடுக்கணும், இல்லத்துக்குள்ள எல்லாம் தொட்டதெல்லாம் நட்டமாய் நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. அம்மாவாசிக்குள்ள ஆடி பூப்பர் சோறு பாக்குறப்பா அதுக்குண்டான முயற்சி பண்ண சொல்லி முடிச்சு கொடுத்தார. அடியா தாயி, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரி மண்ணில் எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் கூட வந்து நிக்கிற எந்த காரியம் கை கூட மாட்டேங்குது. உண்டா இல்லையா? தொட்டதெல்லாம் நட்டமாகி இன்னைக்கு காரியம் சேதாரமாகி பாண்டிச்சேரி உண்டா இல்லையா? தீராத குறையோட வந்து நிக்கிறியா. நீ கேட்க வந்த ஏடு ஒரு ஏடு புரிஞ்சுதா? பாக்கியம் இல்ல என்ற வம்சாவளி பெருகோணு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நின்னியா. அது போக இருக்கிற பிரச்சனையும் இருக்குது உண்டா இல்லையா? ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த பாத்துக்கிறப்ப நான் இருக்குன்னா வர்றம் கொடுத்து பாக்கியத்தை தரனாயா. வாவும் நிறைய பாக்கியத்தை அடைக்கிறனாயா. இன்னைக்கு ராத்திரி படுக்கிறோம் அது மென்னு தின்னு முழிக்கிறோம் ஐயா. போ வரம்போ.
தள்ளி நின்று
அடியா தாயே, தொழில்முறை அத்தனை நீ கட்டில போட்டு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சுட்டு வந்து நிக்கிறியா? கட்ட அத்தனை உடைச்சாச்சப்பா. இனி ஆலாமரம் தலைமை தலையே உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகபத்துல வச்சிருக்கிறப்பா. இப்போ மனசுல நினைச்சிட்டு வந்து நிக்கிறேன். ஓ, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி அந்த இடத்தையும் அமைச்சு கொடுத்துட்றேன். ஈட்டி வாட்ச் போடலாம் போ. ம் அடியா, தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்கிறாயா?
அப்படியே முன்னாடி போய்
எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. நாலாவது இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது. சுமைக்கு வழி தெரியாத வந்து நிக்கிறியா? இல்லையா? பயப்பட வேண்டாம் அப்பா. கட்டுல போட்டிருக்கிறாங்க, கட்டு தரிச்சு போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து வெறி கொடுத்துறனாயா. அள்ளி பாட்டியா வந்து உனக்கு அம்பார் போட்டு தந்துடுறேன். போ வரம்போ.
அண்ணா வா.
அடியா தாயி, சின்ன பின்ன பட்டு இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து அத்தனை கட்டை உடைச்சுன்ற பட்டி பால் வாத்து பேர் வாங்கி தரனாயா. இது சத்திய வாக்கு, முழு நம்பிக்கையோட வந்து நில்லு. தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் வர.
அண்ணா வாங்க, பதில் பேச.
அடியா, மனக்குறையோட வந்து நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற வருமானம் எத்தா கையா நிக்குது, இருப்பு இல்லாம நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக இன்னொரு குறைய போட்டுட்டு நிக்கிறியாயா? குறைக்கு சம்பந்தப்பட்டதில் கொண்டு என் பட்டியல் நில் நிறுத்த வை, நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துறனாயா. கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இந்த வாரம் கட்டை உடைக்கிறேன். போதுமா? ஐயா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த கத்தி கையில ஏத்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பிறகு இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா? தொழில் முறையும் சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது, வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு பங்கு போட்டுட்டு இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு அடிமையாகி நிக்குது ஐயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து வருமானத்தையும் பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு வேற சேதாரத்தை படுத்தி போட்டாங்கப்பா. அதனால தான் தங்கமெல்லாம் இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுத்து அள்ளி படியா வந்து போறோம். போ போதுமா? ம்
தள்ளி நின்று பதில் பேச.
தாயே, கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் கை கூடணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அது போக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? எந்த விதத்திலையும் வெளியே சொல்ல முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியா ஐயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற, பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்தேன் ஐயா.
போயிட்டு போயிட்டு சாமி பதில் பேசணும். அப்படி போங்க, அப்படி இல்லை சாமி.
ஐயா தாயே, தீராத குறையோட வந்து என் பட்டியல வந்து நிக்கிற கண்ணுக்கு இல்லையா? இது மீளாதுன்னு சொன்னேன். இருந்தாலும் என்னை முழு மனசோட நம்பி வந்து நிக்கிற, ஒண்ணும் பயப்பட வேண்டாம் ஐயா. இவன் காரியத்தை இவனே நடத்திக்கிற மாதிரி காரியம் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓ, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கறனாயா நடையோட்டு போடலாம். போதுமா? போ வரம்போ டவுன் தேடு
அண்ணா வா.
வர சொல்லு.
தள்ளி நின்று பேசுங்க.
இரு இருங்க.
அடியா, நான் இருக்கிற தகுதிமான் இல்ல, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறதா ஒட்டிமான இன்னைக்கு பட்டி முடைக்கு இன்னைக்கு பரதேசம் போக வச்சுட்டாங்கப்பா.
சாமி சாமி ஆமாம் சாமி.
இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கட்டை உடைச்சு உன்ற தங்கத்துக்கு உடைக்கிட்டா மறைச்சு பேசிட்டா.
இல்லைங்க சாமி, உடைக்கணுங்க சாமி.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி உன்ற இல்ல இன்னைக்கு தடுமாறி நிக்குதாயா.
சாமி சாமி
உன்ற மங்களிக்காரி புத்தி மாறாட்டத்தோட இன்னைக்கு பட்டியல முடங்கி இன்னைக்கு பலாண்டு காலமா இன்னைக்கு கிடக்கிறாப்பா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் பார்த்தாச்சு.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இது நல்லது பண்ண முடியல. இது நல்லபடியா வாழ வச்சு என்ற குலக்குழந்தை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இது மருத்துவ ரீதியா நல்லாகாதப்பா. இது மொண்டிக்கட்டுல போட்டதப்பா.
இருக்குங்க சாமி. சாமி
மொண்டிக்கட்டுல தடவலையில சிக்கிறது. இது மத்தவனும் மந்திரம் செஞ்சது அல்ல. இது ஏவி விட்டது வந்து இன்னைக்கு பொண்ணா சிக்கிட்டு இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு நிக்கிறா.
சரி சரி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இது துர்தேவதை ஒன்று அலங்கோலப்படுத்தி நிக்கிறாயா. ஒரு தடவை என் பட்டியல கொண்டு வந்து நிறுத்து, நான் எடுத்து பாத கொள்ள போட்டு அமுத்தி நல்லபடியா வாழ வச்சு காப்பாத்தி கொடுத்துருந்தாயா.
ஆமாம் சாமி. சரி
இது சத்திய வாக்கு. வந்து நிறுத்து, எட்டு நாளுக்குள்ள இப்பவே மாட்டத்தை கொடுத்துட்றேன்.
சரி சரி சரி, அதே போதும் சாமி.
எட்டு நாளுக்குள்ள தீர்த்து கொடுத்துறேன். ஐயா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு எந்த காரியம் எடுத்தாலுமே தங்கு தடை இல்லாம நடக்க மாட்டேங்குது.
புரியுதுங்க. சரிங்க.
எல்லாமே இன்னைக்கு நுழைஞ்சு கோடி கணக்குல இன்னைக்கு ஏனா தானா நிக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க,
அது போக சில காரியம் அத்தனையுமே வெளியே சொல்ல மொத்தத்துல இன்னைக்கு எல்லாம் முடங்கி நிக்கிறப்பா.
ஆமாங்க,
இது எல்லாம் வசூல் பண்ணி என் பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு, தொழில் முறை சின்னாபின்னப்பட்டு சீரழிஞ்சிட்டு நிக்கிறாயா.
ஆமாங்க, ஆமாங்க,
இதையும் மீண்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க,
அதே மாதிரி கோடி கணக்குல வர வேண்டியது இன்னைக்கு தடுமாறிட்டே நிக்குது.
ஆமாங்க,
என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது முழிச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
பைசூர்ல முடிச்சு கொடுத்துட்டுமா?
முடிச்சு கொடுத்துருங்கப்பா.
பைசூர்ல பணமெல்லாம் சொல்ல வேண்டாம்.
அப்பா அப்பா.
அதை நீ நினைக்கிறபடியே கொஞ்சம் கம்மியா வரும், முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி சரி
இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கப்பா, இந்த அம்மா மாசுக்குள்ள போய் உட்காந்து நியாயத்தை பேசு, புரிஞ்சுதா?
சரிங்க. புரியுது.
நியாயத்தை முடிச்சு கொடுத்துறேனப்பா.
சரிங்க
ஓ, நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துட்ற. இது சத்திய வாக்கு, கைப்பற்றி கொடுத்துறப்போ போதுமா?
சரிங்க. போதுங்க.
ம்.
அதெல்லாம் அப்படியே நேராக போய்க்கிங்க.
அப்படி
ஐயா, நான் இருக்கிற தகுதி மண்ணிலே இன்னைக்கு தங்கத்துக்கு கண்ணுல கொஞ்சம் பிரச்சனை. இது இது நல்லது பண்ணி கொடுத்து நல்லபடியா கண்ணு வலிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? இது மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறேன். அடியா, நான் இருக்கிறேன், தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன் ஐயா. நல்லபடியா கண்ணு வலிச்சு கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி நான் நானாக்கி காமிக்கிறேன் ஐயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? இது மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம் நல்லா சொல்லல. நல்லபடியா இவன் எப்படி முதல் கண்ணு வெளிச்சத்தோட வந்து நின்னானோ அதே மாதிரி இருந்தானோ அதே மாதிரி இருக்க வச்சிருந்தப்பா. போதுமா? இந்தா வட தம்பி, புடிச்சுக்கோ. வாதை இந்தா மேல் கைகளை தேய்ச்சி தண்ணி பாரு, கவலைப்படாத போ, நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
அப்படியே போய்க்கு சார்.
அப்படி போய்
அடியா கற்பம் கோட்டையில இன்னைக்கு தடுமாறிட்டு வந்து நிக்கிறியா உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு நிக்குது, மன ரீதியாகவும் சின்ன பின்னப்பட்டு நிக்கிற. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? இந்த அம்மாவாசைக்குள்ள அதுக்கு விட தரணுப்பா. இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்து நீ வந்து கேட்டு நான் மாட்டேன்றோம்னா அதெல்லாம் உனக்கு கவலைப்படாத. இந்த அம்மாவாசைக்குள்ள அதை சாதிச்சு உன் கையில் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. வா கிட்ட வா.
அப்படியே கூட்டிட்டு போய்
இப்படி ஓ சொன்னது புரிஞ்சுட்டியா? ஓ வரம்போ
அப்படியே கூட்டிட்டு போய்
பாண்டிச்சேரி தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு எல்லாம் சும சேர்ந்து நிக்குதே தாயி. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. உன்ற பட்டி இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, சும சேர்ந்து காரியமும் நல்லபடியா நடக்காம இன்னைக்கு சவுந்துட்டு வந்துட்டு இருக்குது. இதை நல்லபடியா உத்து போட்டு எனக்கு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்தபடி கொஞ்சம் அசைச்சு பார்த்துட்டாங்க. புரிஞ்சுதா? நீயும் உலகமே சுத்தி போட்டு எங்கேயும் முடியலன்னு வந்து என் பட்டியல் நிக்கிற தாயி. கட்டை உடைச்சு அந்த நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன். தடுமாறி நிக்கிற மாதிரி அதுக்கும் விட கொடுத்து கைப்பற்றனாயா. இது சத்திய வாக்கு. அதுக்குள்ள வேடிக்கை பார்த்துக்க போதுமா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு ஆள் அம்பு ஆன போன சேனை அத்தனையுமே இன்னைக்கு கொஞ்சம் சோதனை போட்டு பாக்குது. இதுக்கு நல்லபடியா விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. வருமானம் ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாகி மொத்தத்துல சொல்ல போனா குழப்பி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஆளாமரம் தலைவர் தலை வச்சுட்ட பட்டி பேர் வாங்கி கொடுத்துறனாயா. தொழிலையும் இருக்கிற ஆலயம் அமைக்கிற பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். இது சத்தியமா. தொழில் சேரத்தெல்லாம் கொண்டு கட்டு எல்லாத்தையுமே. ம் தாயே சேதாரமாய் கிடக்குது ஒன்று இல்ல உண்டா இல்லையா தாயி? எல்லா விதத்திலும் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம இன்னைக்கு எல்லாம் கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா. இதையெல்லாம் நல்லபடியா முடிச்சு தொழிலை பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஆனாம் மரமாட்டு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதாயா. ரெண்டாண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாப்பான் வந்து நிக்குது பொண்ணா. இன்னைக்கு நல்லபடியா இருக்கிற பட்டி இன்னைக்கு ஆளா பறந்து அவதூறு பண்ணி போட்டாங்க பாத்தியா? ஒண்ணு பயப்பட வேணாம். காலை சுத்துல பாம்பே கொத்தி வேடிக்கை பாக்குது. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற கட்டை உடைச்சு பழையபடியே உனக்கு அள்ளி படி அளந்து அந்த சிக்கலை மீட்டு கொடுத்துருந்தாங்க. போதுமா? நான் இருக்கிறப்ப
அப்படியே போய் சாமி.
அடியா தாயி மந்திரமாயி ஜெயிக்குதுன்னு பாக்குறியா? அப்படித்தான் நினைச்சிட்டு வந்து இங்க நின்ன. இப்ப எங்கிட்ட வந்தோன்னா மாத்தி பேசுறான். அதெல்லாம் நான் இருக்கும் வரைக்கும் எந்த மந்திரமாயும் என்ன தாயி அதெல்லாம் உன்ற பட்டிக்கிட்ட கூட. ஆனா உன்னை அப்பாண்டமா தாய் சொத்தை புடுங்கோன்னு சொல்லித்தான் நடக்குது காரியம். நான் இல்லைன்னு சொல்ல வரல, புரிஞ்சுதா? ஆனா அதுக்கு உண்டான விடை நான் தர்றேன் பாரு. யாரும் இல்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கப்பா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் நானே வந்து உனக்கு வாரிசா பொறப்புனாயா, இது சத்திய வாக்கு. அதே மாதிரி மொண்டிக்கட்டுல போட்டாங்கன்னு பாக்குறியா, காலில் கொப்பளம் வந்து நிக்குது, இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? தாயி அதெல்லாம் ஒண்ணுமில்லை, இது உடம்பு ரீதியா வந்தது, இதை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, எட்டு நாளுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு தகுதி போதுமா? ம்
வா சாமி, தலை நின்னுக்குங்க.
ஐயா தாயி ஆங்கர் கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் அத்தனை நீ கை கூடாது வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, தொழில் ரீதியாகவும் சிக்கலா நிக்குது. இன்னைக்கு நாலு பணம் கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்குது. தாயி தலை தலையை வெட்டுறாங்காயா, புரிஞ்சுக்கோ. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு கட்டக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் கட்டை உடைச்சு போடலாமாயா? உடைச்சு எதிரிக்கு பாடம் கப்பிச்சுட்டு உன்ற பட்டி வாழ வச்சு தர வேண்டியது எம்பருப்பு போ ஒத்து காமிக்கிறேன். போதுமா? கருப்பை கூடவே வரனாயா, மூணு நாளுக்குள்ள விட தர முடியும். போதுமா? இந்தா வச்சுக்கோ, போ வரம்போ. ஊட்டி ஊட்டி உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்கிறது உண்டா இல்லையா? தாயி கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உயிருக்கு பங்கம் வராம பாதுகாத்துட்டப்பா. போதுமா? உன்ற பெத்த கண்ணு இன்னைக்கு சிக்கல்ல நிக்குது, புரிஞ்சுக்கோ. ரெண்டு தடவை உயிரிலிருந்து மீட்டி கொடுத்துருக்கிறப்பா, ஆராய்ச்சி பார்த்துக்கோ. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நீ நினைக்கிற மாதிரியே கொண்டு வந்துடணுமா? ஏ இருந்துட்டு போறா கூட. சரி சரி, நின்ற பாசிக்க வந்துடுறேன். போதுமா? கொஞ்சம் பொறுமையாரு கொண்டு சேர்த்திடுறேன். சரியா? ம்.
அப்படியே முன்ன.
வாரிசு கொடுத்து வாரிசு கலைஞ்சு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு என்ற தங்கம் வந்து நிக்குது. வர சொல்.
சரி யார் சாமி?
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் தீராத குறையோட வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எந்த விதத்திலையும் முன்னேற்றத்தை காணோம். தொழில் ரீதியாகவும் சின்ன பண்ணிட்டு நிக்குது, பாக்கிய ரீதியாகவும் சின்ன பண்ணிட்டு நிக்குது. அந்த குறையை தீர்த்து என்ற பெரு பெருக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் உலகமே பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, உண்டா இல்லையா? தாயி கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாமாயா, கட்டை உடைச்சு போடலாம். ஆலாமரம் தலைவர் மேல தலையை வச்சு உன்ற வட்டிக்கு பேர் வழங்கி அதை கைப்பற்றி கொடுத்துறனாயா. இந்த கருப்பை கூடவே வந்து அதிசயத்து காமிக்கிறேன். இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கா, போ வரம்போ. அடியா தாயி பெத்த கண்ணு இன்னைக்கு எந்த விதத்துல முன்னேற்றத்தை காணோம். இதை நல்லது பண்ணிட்டு போடு முன்னாடி. உலகமே பார்த்தாச்சு இல்லையா? மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு தங்கம் தடுமாறி நடையோட்டம் இல்லாம வாய்ப்பேச்சு இல்லாம கிடக்குது. இது நல்லபடியா எனக்கு நடையோட்டி பேச்சு வாங்கி கொடுங்கன்னு கேட்டு நிக்கிறியா? என்னை அந்த அளவுக்கு முழு மனசோட நம்பி பிடிப்பியா? சரித்திரத்தையே மாத்தணுமப்பா, மாத்தி போடலாம், புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கோடை வந்து நின்று அவனை நடையோட்டி கொடுத்து பேச வைக்கிறனப்பா. இந்த அப்படி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கா வாதாய்.
சுட்டு அடியான கேள் ஒண்ணு தண்ணி தண்ணி வாக்கோன்னு எப்படின்னு கேட்டுக்க. அப்படி தண்ணி வாத்துட்டு போ. பட்டுட்டு நிக்குதப்பா பட்டி தங்க தடுமாறிட்டு நிக்குது, வர சொல்லு. வாரிசு கொடுத்து வாரிசு கலைஞ்சாச்சப்பா. இன்னைக்கு குடும்பத்துல மங்களையும் தத்தரிச்சு போய் நிக்குது. கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில போய் நிக்குது, வர சொல்லு. தாயி போட்டி மகளை தடுமாறி போய் வந்து நிக்கிறிய. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எந்த விதத்துல இன்னைக்கு வெளியே சொல்ல முடியலையா ஐயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பட்டு இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, இன்னைக்கு தங்கமெல்லாம் தடுமாறி இன்னைக்கு எல்லாமே கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில போய் விண்ணப்பட்டு போச்சு. அதை விண்ணப்படாம எனக்கு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நிக்கிறது. கவலைப்பட வேண்டாமாயா தாய், இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், சாதிச்சு போடலாமாய்யா? பட்டுக்கெல்லாம் சாச்சு பட்டியல் சேர்த்துருக்க புரிஞ்சுதா?
தலை நின்னு வாங்கி சொல்லுங்க.
அடியா உன்னைத்தான் கூப்பிட்டு இருக்க தெரியலையா?
யார் சாமி சாமி சொல்லி இப்படி சொல்லி கூப்பிடுறாரு? யாரு தாங்க?
வாரிசு கொடுத்து வாரிசு இல்லாத போச்சு. இன்னைக்கு குடும்பம் சொத்து அத்தனை கைவிட்டு போயிடுது. இன்னைக்கு பின்னம் மட்டும் நிக்குது. உண்டா இல்லையா? நான் இருக்கிற தாய் இந்த அப்புறமா தகுதிமான் இல்லையே. இப்படிமா ஏமாந்த போல பிழைக்கிறது அடியா, புரிஞ்சுதா? நம்பி தெய்வத்தை நம்பி நில்லு. நானும் நில்ல, உனக்கு எதை பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நம்பி நில்லு, மத்தது நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். அதெல்லாம் ஆதாய துட்டு அடிச்சிடாத, அதெல்லாம் சும்மா. புரிஞ்சுதா? நான் இருக்கிறேன் எல்லாரும் பங்கும் இல்லாம இன்னும் பதிமூணு நாளுக்குள்ள விட தர்றப்போ பதிமூணே நாள் விட தந்து உன்னை சந்தோஷம் மினிமம் நிறுத்துறப்போ. கல்யாண காரியம் தவுந்துட்டு வருதே, தடுமாறாத நடத்தி கொடு, நல்லபடியா நடத்தி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கொஞ்சம் உஷாரா நிக்கணுமப்பா, புரிஞ்சுதா? அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு சொல்லி போய் எல்லாம் சிக்கிக்க வேண்டாம். என்ன ஒரு அமைப்பு வருது, வா முடிச்சுட்டார். சொல்றது புரியுது? தொழில் தெரியாம முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். கேட்டுட்டு வந்து என் பட்டியல் நிக்குதுடா சலக்காலே வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி ஒண்ணு உசுருக்கு பங்கம் வந்து ஒரு அடியான மருத்துவத்துல சிறுநீரகம் பழுதாகி இது நல்லாகாதுன்னு சொல்லி என் பட்டியல வந்து கையேந்தி இன்னைக்கு வாழ வச்சு தீர்க்காயுசு குத்திர போட்டு கொடுத்துருக்க வர சொல்லு. அப்படியா?
சாமி.
ஓட்டி மகா இந்த ஆகார கருப்ப என்னை நம்பி வந்து இன்னைக்கு குத்திர கேட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
சலக்காலு பொத்து குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இதுக்கு முன்னாடி போட்டது புகையா போச்சா ரெண்டு இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அடியா உன்ற பூமியில இப்போதைக்கு தண்ணி இல்ல, ஏமாந்து போட்ட அப்படின்னா மறுபடியும் கடனாகி போயிடும்.
சரிங்க சாமி.
கொஞ்சம் பொறு, இப்ப நேரங்காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது.
சரி சரி
நானே வந்து உன்ற சொப்பனத்தை சொல்லுவேன், அதுக்கப்புறம் உத்தரவு காமிக்கிறாயே.
சரிங்க சாமி.
இப்போதைக்கு அங்க சலக்கால் இல்ல போட்டுறான்.
சரிங்க சாமி.
போட்டேன்னா மறுபடியும் புகை ரெண்டுக்கு புகை போச்சா?
ஆமாங்க சாமி.
ஒன்னு ஆயிரத்தி சில்லற, ஒன்னு எட்நூத்தி சில்லற.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதனால ஆகாதப்பா, அவசரப்பட்டுறாத. கால் எடுத்துற அனப்ப இப்ப இல்ல. வா, சொல்றது புரிஞ்சுதா பண்ணா? ம் அடியா உசுரோட கொண்டு நிறுத்தியாச்சு இல்லையா? ஆளா மரம் தலையிற மாதிரி தலையுமில்லையே, புரிஞ்சுதா? அதெல்லாம் நீ போட்டு மனசுக்குள்ளார எந்த குழப்பத்தையும் வச்சுக்க கூடாது. நான் இருக்கிற உன்னை காப்பாத்தியாச்சு. ரெண்டாவது, தங்கத்துக்கு அரமனை அமையணுமா, பரிச்சு எழுதணும், பாஸ் பண்ணணும், அமைச்சு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அமைச்சு போடலாம். பழைய சொத்து கொஞ்சம் தவணையாயிட்டே வருது, அதுக்கு நல்லபடியா முடிச்சு கொடுன்னு. அம்மாவாசை முடிஞ்ச கையில பழைய சொத்து பிரச்சனை முடிச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி தங்கத்தை போய் பறிச்சு எழுத சொல்லு, எந்த விதத்தில் குறையில்லாம மீட்டு தந்துடுறேன். இந்தா போதுமா? ம்
பாப்பாவை முன்னாடி நிறுத்தி பேசுங்க சாமி.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில விண்ணப்பட்டு நிக்குதாயா இல்லையா? இன்னைக்கு மாடோர் பக்கம் கண்ணோர் பக்கமா தெசமாரி நிக்குது. தெசமாரி நிக்கிற தெசையோட்டி கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற தங்கத்துக்கு இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியே. அப்படியா மீட்டு எத்தனையோ முறையில முயற்சி பண்ணி பார்த்தாச்சு. அத்தனைக்கும் நீ ஏலம் பேசி பாக்குறாங்க, விட கொடுத்துடலாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கறாயா. வர்றேன்.
சரி போதும்.
என்னடா ஐயா தாயே, நான் இருக்கிற போது நீ ஏன் பயந்துட்டு கிடக்குற? புரிஞ்சா தாயே?
பேச
முயற்சி மட்டும்ன்றது முடிவேன்றது போதுமா? இந்த அம்மா வாசுக்குள்ளார முடிச்சு கொடுத்துறேனாயா, போதுமா? இந்த அடியா கருப்ப கோட்டையில இன்னைக்கு தட்டு மாறிட்டு வந்து நிக்கிறியே இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார முத்து போட்டி நடத்தப்பட்டு இன்னைக்கு முறையில்லாத நிக்குதப்பா இல்லையா? ஒட்டி பாக்க இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு கை கிடைக்கிற வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு விண்ணப்பத்தி வேடிக்கை பார்த்துருக்காங்கப்பா. அந்த விண்ணப்பத்தி வேடிக்கை பார்த்ததுக்கு எனக்கு பெயர் வாங்கி கொடுத்து அதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? நீயும் ஆயிரம் முயற்சி எங்கெங்கேயோ பண்ணி பார்த்து எங்கேயும் முடியல. கட்ட பொருள் என்னை நம்பி வந்து நிக்கிற இந்த பாத்து கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமன் இல்லையே. ஓட்டி மகனை விட எப்படி தர்றேன்னு பாரு. கைப்பத்தி இல்லாம இரு, புரிஞ்சுதா? தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன், இங்க வா. சத்திய வாக்கு சாட்செல்லாம் நடதளந்து வந்து நிக்குதப்பா. தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் சாதிக்க முடியல. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. நாலா விதத்துல ஈட்டி பாயுது. இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத முடங்கி நிக்கிறாயா. தாயும் பட்டி முடக்கி வச்சிருந்தாங்க ஐயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு வெள்ளாம மாச்சலும் சரி எல்லாம் விளைஞ்சு வரும், வரும்போது எல்லாம் முட முடிஞ்சு போயிடும். இது எல்லாம் கட்டை உடைச்சு பட்டியல நிறுத்தி இருக்கனப்பா. துணிஞ்சு இறங்கு, வருமானத்தை காமிக்கிற, அது போக ஒரு ஆதாயத்துக்கு ஒரு வழி பண்றேன், புரிஞ்சுதா? நீயே நினைச்சு பார்க்க முடியாத படி தர்றப்போ தந்து அதுல இருந்து சிக்கலை மீட்டுக்கோ. போதுமா? இந்த குடி போ, வச்சுக்கோ. வா தாய். தாய் ஒரு மாதிரியாய் கும்பிட்டுருந்தியா? கும்பிடுறியா இல்லையே?
எப்படி எப்படிதான் நிக்கிறாரு, புரியுதா? தாயி உனக்கு இங்க இருக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேனாயா, ஒரு பிரச்சனைக்கு வந்து கும்பிடுறீங்க, எந்த தேவாதிக்குமே வல்லாமை உண்டு, புரிஞ்சுதா? அந்த வல்லாமைக்கு தகுந்த மாதிரி நம்பி நிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அதை நடத்தக்கூடிய சக்தி என்ன எல்லாத்துக்கும் இருக்குமா? ஒண்ணு. ரெண்டாவது, மூணாவது, நீங்க எல்லாம் எடுத்த உடனேயே நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நாங்களும் நினைச்சா மூணே முக்கால் நாளையில முடிச்சு கொடுத்துருவோம். ஆனா அது நிலைக்குமா நிலைக்காதாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். நீ அதை விட சிரமப்பட்டு என்ன பண்றது? அதுக்கு தான் உன்ற தேவாதி இங்க அனுப்பிச்சிருக்குது. அந்த தேவாதியை பகைக்காதையா, கூடவே தான் நிக்குது, புரிஞ்சுதா? ஓ, கையேந்தி கும்பிடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஆ ஏன் தாயி முருகப்பெருமான ஆலயத்துக்கிட்ட இருந்து மலக்காரங்கிட்ட இருந்து வந்து இத்தனை மருந்து வந்து நிக்குது. பழனி தாயே, கருப்பங்கோட்டையில எல்லா பக்கம் பார்த்துட்டேன்.
சரிங்க, பரவாயில்ல.
மருத்துவ ரீதியா பார்த்தாச்சு, மந்திர ரீதியா பார்த்தாச்சு, தேவாதியும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. இந்தா இல்லையா தாயி, நான் நல்லது பண்ணி கொடுத்துறேன்டாயா. இந்தா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு கனி சுட்டு தேய்க்கணும். கேட்டுக்க அடியானே, தேய்ச்சிட்டு நல்லது பண்ணி கொடுத்துறேன். அது போக வருமானம் இல்ல, இந்த இல்லையா, சண்டை
ஆமாப்பா. ஆமாங்க, ஆமாங்கப்பா.
சண்டை தகராறு சிக்கல், இப்படி உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? அது மாறக்கூடாது.
அது தனியாக எடுத்துக்கலாங்க.
கொடுத்துறப்பா. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு கத்தி முனமேல் நிக்குதாயா உன்ற இல்ல இந்த இல்லையா, எடுத்த காரி கை கூட கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாப்பா, ஆமாங்கப்பா,
இந்த இல்லையா, படம் போட்டு கொடுக்கறவன் லடக்கு லடக்குன்னு சத்தம் கேட்குமே, அதுதானே படம் பிடிக்கிறவன்.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்க,
இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க,
எடுத்த காரியம் முதல்ல தகரத்தை கொடுத்தாலும் தங்கமா தெரியும், இன்னைக்கு தங்கமே கொடுத்தாலும் தகரமா போகுதப்பா. புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்கப்பா,
நேரங்காலம் இன்னைக்கு வக்கரிச்சு போச்சு. அடியானுடைய சொல்லு பழிக்க மாட்டேங்குது.
ஆமாங்க,
எங்க போனாலும் காரியம் செதுக்க மாட்டேங்குது.
ஆமாங்க,
இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்க.
தங்க வளத்துல வந்து தரேனாயா, போதுமா?
சரிங்கப்பா, சரிங்க,
அது போக சில குறைய போட்டுட்டு இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், வெளியே சொல்ல மாட்டேன்.
சரிங்கப்பா,
அதை நான் ஜாஸ்தி தரப்பா, போதுமா?
சரிங்கப்பா, சரிங்க, சரி, சரிங்கப்பா, சரிங்க,
நான் இருக்கிற தகுதி மண்ணிலே இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். தாய் தகப்பன் வந்து என்ற உத்து மிதிச்சதுக்கு கொட்டி கொடுத்து கொண்டாடி தரேன், போதுமா?
சரிங்க, சரிங்க, சரிங்க,
சத்தியமா மீட்டு தந்துடுறேன்.
சரிங்க.
ம், கொஞ்சம் நம்பாம வந்தியா, இப்ப நம்புறியா?
போய்க்கிட்டாங்க.
இங்க வா.
நம்புறேங்க,
பொன்னாளுடைய வற்புறுத்தலு, அடியானுடைய வற்புறுத்தலு, கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க, பொழப்பாக்க இருக்கலாம அப்படின்னு நம்பாம வந்த, இப்ப நம்புறியா?
நம்புறேங்கப்பா.
அப்படித்தான் சோதனை போடணும்.
சரிங்க,
என்ன இது நெசமா பொய்யான்னு கண்டு தெரியணும் இல்ல?
சரிங்க.
போ வரப்போ. ம்.
அண்ணா போலாம். இப்போ நின்று.
கருப்பை இல்லாத கரு கேக்குதுடா.
அப்பா சரி.
அடியா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய இல்லையா? இன்னைக்கு எந்த பக்கம் போனாலுமே ஒரு சாணி ஏறினா ஒரு முளம் இருக்குது. இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை, சுமையும் சேர்ந்து போச்சு. இன்னைக்கு ஏமாந்த பொழப்பு, இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? கைப்பற்றி கொடுத்துட்டுமா? பட்டி அத்தனை மீட்டுன்ற பட்டியை வாழ வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா? கவலைப்படாத, என்னை நம்பி நில்லு, நான் இருக்கிறேன். இதை சாதிச்சு கொடுத்துட்டுனா என்னை பார்த்து கருப்பன் நம்பு, இல்லை அப்படின்னா பொய்ச்சாமி நினைச்சுக்கோ, போதுமா? ஆனா அந்த அளவுக்கு என்னை முடிச்சு நில்லு, மீட்டு தந்துடுறேன், பயப்படாத, நீ வா போ, மீட்டு தந்துடுறேன்.
அட போங்க.
அந்த அளவுக்கு நீ நம்புவியா?
பேசு.
நம்புறேங்கப்பா.
அது போக இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்கிறாயா, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முதிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதி மேல இன்னையிலிருந்து தொழில் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஆமாங்கப்பா. சரிங்க.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாருன்னு எல்லாம் ஏமாந்து அடுத்தவன் சொட்டிட்டு போயிடுறேன், உண்டா இல்லையா?
ஆமாம். ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் நல்லா இழுக்கு என்னைக்கு காலம் இருக்குது. தகுதி மாறில் நான் இருக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல தொழிலை பெருக்கிடலாமாயா?
சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
செல்வாக்கி பெருக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
உனக்கும் ஒரு அமைப்பு வாரிசுக்கு என்ன அனாமத்தா வந்து கிடைக்கும், புடிச்சுக்கோ போ வர போறோம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. அது ஓகே.
அப்படியே
இன்னொன்னு தத்து எடுக்கலாமா, தத்து எடுக்கலாமா இல்ல என்ன அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்குது.
அப்பா சரி.
வா சொல் பார்க்கலாம்.
யார் சாமி அது? வாங்க.
வதை
நீங்க வாங்க. பதில் பேசுங்க.
தத்து எடுக்கலாமா இல்ல மருத்துவத்திலையும் சொல்றாங்க மந்திரத்திலையும் சொல்றாங்க, என்ன பண்றது தெரியாத ஒரு தங்க நிக்குது.
சரி சரி.
தாயே ஆங்கார் கருப்பங்கோட்டையில இன்னைக்கு ஈடுமுனை தாங்க முடியாத வந்து நிக்குதே. என்ன தாயே, இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாம இன்னைக்கு நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுகி வேடிக்கை பார்க்கறியாயா? ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் கருக்கு உருக்குன்னு பயத்தோட இல்லத்துக்குள்ள இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற உண்டா இல்லையா? அது எல்லாம் மாத்தி தங்க வைக்கிறமான்னு எனக்கு ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபொருளா சொல்றேன்.
ஆமாப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு விண்ணம் பட்டு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் பாடம் கப்பிச்சு போடலாமே, பாடம் கப்பிச்சுட்டு கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த பால் கருப்பங்கோட்டை என்னைக்குமே உனக்கு இந்த இடத்துல நிக்க தகுதி மாநில, புரியுதா? சிலதை உடைக்கிறதுக்கு வாய் வரமாட்டேங்கிறாயா? வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கைப்பற்றி தரப்போம். சொல்றது புரிஞ்சுதா?
சரிப்பா, புரிஞ்சுது.
ம்
அப்படியே போயிட்டு இருங்க. தலைவி
தாயே ஆயிரம் தேவாதி போய் கையேந்தி பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போய் பார்த்துட்டேன், இந்த குறையும் தீர்க்க முடியல, இல்லத்துக்குள்ள நிம்மதியாகவும் இருக்க முடியல, தொழிலும் பங்கப்பட்டு நிக்குது, வருமானமும் கைவிட்டு போய் மரபொருளா சொல்றத உடச்சே பேசிட்டான்.
தாயி ஆதாயம் மத்தியுமே வெளியே போயிடுச்சாயா, கைப்பற்ற முடியாது. இன்னைக்கு வாங்குற போது எல்லாம் சிரிச்சிட்டு வாங்கினாங்க, இன்னைக்கு நீ கேட்க போன சண்டைக்கு வராங்க ஐயா.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? அதை கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வழங்கி நானும் சிக்கல்ல சிக்கி நிக்கிறேன். அந்த சிக்கல் நீ வாங்கின பக்கம் அங்க கொடுக்க முடியல, அதனால நாலாவத்துல ஈட்டி பாயுது.
ஆமாம் சாமி.
இதை மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது வாரிசுக்கு பயத்துக்கிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாய்? எட்டாண்டு காலமா ரொம்ப எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
எட்டாண்டு காலம் ஆயிப்போச்சா?
ஆமாம் சாமி.
எட்டாண்டு காலமா எதிர்பார்த்து நிக்குது. மருத்துவத்தை பார்க்கலாமா, அதையும் பார்த்தாச்சு, இதையும் பார்த்தாச்சு, அதையும் பார்த்தாச்சு, ஒரு வா ஒன்னு தத்துக்காவது எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உனக்கு வாரிசு இருக்குதாயா?
இருக்கு சாமி.
நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இந்த பாலத்து கருப்பா தத்தெல்லாம் ஒண்ணு எடுக்க வேண்டாம், நானே கண் தருவேன்.
சரி சாமி. சரி.
போ.
எப்படி?